வணக்கம். தற்பொழுது நாங்கள் யாழ் மாவட்டத்திலே இருக்கும் யாழ் நகரிலே இருக்கும் புகையிரத நிலையத்திலே நிற்கின்றோம். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய அழைப்பின் பேரிலே சிஐ என்ற அமைப்பின் ஊடாக, கோலிஷன் ஃபார் இன்க்ளூசிவ் இம்பாக்ட் அமைப்பின் ஊடாக 2 நாட்கள் விஜயம் ஒன்று தென்னிலங்கையிலே இருக்கிற பிரதான அரசியல் கட்சியினுடைய பிரதிகளுக்கான ஒரு வடக்கு மாகாணத்துக்கான ஒரு ஸ்டடி டூர், இல்லாட்டி இந்த வடக்கு மாகாணத்தில் இருக்கிற விடயங்களை கண்காணிக்கிறதுக்கான ஒரு கண்காணிப்புக்கான ஒரு விஜயம் ஒன்றை நாங்கள் 2 நாட்களாக மேற்கொள்வதற்காக ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த வகையிலே நேற்றைய தினம் மாலையிலே அவர்கள் கொழும்பு வந்து சேர்ந்தார்கள். இலங்கையிலே இருக்கும் பிரதான அரசியல் கட்சிகள் தேசிய மக்கள் சக்தி மாத்திரம் கலந்து கொள்ளவில்லை. அவர்கள் வருகை தருவதாக சொல்லியிருந்தாலும் கூட அவர்கள் வருகை தரவில்லை. அதை தேசிய மக்கள் சக்தியை தவிர்த்து ஏனைய அனைத்து கட்சிகளையும் சேர்ந்த அரசியல் தலைவர்கள், பிரதிநிதிகள் இந்த விஜயத்திலே வருகை தந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே நேற்று மாலையிலே நாங்கள் யாழ்ப்பாணத்திலே இருக்கிற இந்திய துணை தூதுவரத்திலே ஒரு ரிசப்ஷன் ஒன்று கலாச்சார யாழ் ஜஃப்னா கல்ச்சுரல் சென்டர்லே ஒரு ப்ரோக்ராம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து இந்தியாவுக்கும் இலங்கைக்குமான இருக்கிற தொடர்புகள், அதே நேரத்தில் இந்திய அரசாங்கம் இலங்கைக்கான வழங்கியிருக்கிற உதவி திட்டங்கள், அதே நேரத்திலே இந்திய அரசாங்கத்தினூடாக வடக்கு மாகாணத்திலே செய்யப்பட்டிருக்கிற வேலை திட்டங்கள், வீடு திட்டங்கள், துறைமுகம் அபிவிருத்தி, விமான நிலையம் சம்பந்தமான அபிவிருத்தி, இவ்வாறான பல விடயங்களை பற்றி அந்த இடத்திலே பல காணொலிகள் தென்னிலங்கை வந்த அரசியல்வாதிகளுக்கு காட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இன்று காலையிலே தென்னிலங்கையிலிருந்து வந்த அரசியல் தலைவர்களுக்கும் பிரதிநிதிகளுக்கும் வடக்கு மாகாணத்திலே இருக்கும் அரசியல் தெரிவு செய்யப்பட்ட அரசியல் தலைவருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர்கள், வடமாகாண சபையினுடைய அவைத் தலைவர், உள்ளூராட்சி மன்ற தலைவர்கள், யாழ் முதல்வர், யாழ் மாநகர சபையின் முதல்வர், பிரதேச சபை தவிசாளர், இப்படி இவர்களுக்கு இடையிலான ஒரு கலந்துரையாடல் இன்று காலையிலே நடந்தது. அதனைத் தொடர்ந்து நாங்கள் இப்பொழுது வருகை தந்திருக்கிறோம் யாழ் புகையிரத நிலையத்துக்கு. இன்னும் ஒரு சில நிமிடங்களிலே இந்த புகையிரத நிலையத்துக்கு காங்கேசன்துறை மற்றும் போவதற்கான அந்த புகை ரதம் வரும் வரைக்கும் நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த யாழ் பிரதான புகையிரத நிலையத்திலிருந்து காங்கேசன்துறை வரைக்கும் நாங்கள் இந்த ட்ரெயினூடாக சென்று அதனைத் தொடர்ந்து காங்கேசன் துறையிலே இருக்கிற இந்த துறைமுகத்துக்கு செல்ல இருக்கிறோம். காங்கேசன்துறை துறைமுகத்துக்கு சென்றதற்கு பிறகு பலாலி விமான நிலையத்துக்கு செல்ல இருக்கிறோம். அந்த வகையிலே நாங்கள் தற்பொழுது புகையிரத நிலையத்துக்கு ட்ரெயின் வந்து கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. Please tell us your experience about the tour so far. Huh? CWC Ganesha சொல்லுங்க உங்களோட கற்றுக்கொண்ட பாடங்கள். லைவ்ல போகுதா? நீங்க ஏழான்னு சொல்றதும் போகுது. ஏழான்னு சொல்ல போறீங்களா? அவ சொல்லுங்க.
லைவா?
சொல்லுங்க சொல்லுங்க.
உண்மையா நாங்க இந்தியா விசிட் போனப்ப வந்து எனக்கு பர்சனலா இருக்க விஷயம் என்னன்னா, யூத் பாலிடிக்ஸ் அப்படின்னு வரப்ப விமன் பாலிடிக்ஸ், அதாவது இளம் பெண்களோட அரசியல் விருப்பத்தை நான் பத்தி ரொம்பவே நான் பார்த்தது.
Very poor reach.
மலையகத்தை பொறுத்த வகையில எங்கட கட்சியில வந்து இளம் பெண்கள் அரசியலுக்கு வர்றதை பத்தி பெரிய ஒரு ஏற்பாடுகளும் செய்து நிறைய வெற்றியா நிறைய போய்கிட்டு இருந்தது.
Normally I have about few thousand, today very poor.
அந்த வகையில எல்லா கட்சியும் சேர்ந்து நாங்க இந்தியா போயிட்டு வந்து அதுக்கு பிறகு இங்க வடக்கு மாகாணத்துல வரும்போது அந்த என்ன சொல்றது, ஒரு கட்சி பேதங்களின்றி அந்த தூரம், மொழி இது எல்லாத்தையுமே தாண்டி அந்த பெண்களோட வகிப்பங்கு, முக்கியமா இளம் அரசியல் பெண்களோட வகிப்பங்கு எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்க எல்லாம் ஒரு டீமா அப்படி வேலை செய்யும் போது ஏனைய நாடுகள் பெண்களோட அரசியல் வகிப்பங்கு வந்து கூடுதலா எடுத்துட்டு போனாங்கன்னா ஒரு ஒன்றிணைப்பு, அதாவது நாங்க எல்லாருமே பெண்கள், இளம் பெண்கள் அப்படிங்கிற ஒரு ஒன்றிணைச்சு செயல்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு.
அது பிறகு லைஃப் போலாம். 2000.